வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் டெட்கோ கம்பெனியோட ஜாப் வேக்கன்சி அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு தெரிஞ்சுன்னா ஷேர் பண்ணுங்கள்.
டெட்கோ கம்பெனியில் senior estimate civil engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எஸ்டிமேட் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். டெட்கோ கம்பெனியில் போஸ்டிங்கு டெண்டரிங் கோஆர்டினேட்டரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டெண்டரிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். டெட்கோ கம்பெனியில் போஸ்டிங்கு எஸ்டிமேட்டரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸு டெண்டரிங் டீமில் ப்ரீ போலில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். டெட்கோ கம்பெனியில் போஸ்டிங்கு ஃபோர்மேனு, மெக்கா மெக்கானிக்கல் ஃபோர்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸு பிளான்ட் அண்டில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனியில் மெக்கானிக்கல் ஃபோர்மேனு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான்ட் டிபார்ட்மெண்ட்டில் செக்ஷனில் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் பிளான்ட்டில். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனியில் பிளான்ட் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிளான்ட்டில் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டெட்கோ கம்பெனியில் மேல் நர்ஸு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும்.
சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் நர்ஸாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். துபாயில் டெட்கோ கம்பெனியோட ஜாப் வேக்கன்சி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலோடய இணைஞ்சிருங்க. டெட்கோ கம்பெனியில் நியூ ப்ராஜெக்ட் நிறையா இருக்குது. இவங்களோட ரெக்யர்மெண்ட்டு ஹையாக இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்க ஹெட் ஆஃபீஸ் வந்து ஜபலாலியில் இருக்குது. டைரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூம் கொடுங்க.
டெட்கோ கம்பெனியில் போஸ்டிங்கு கேம்பஸு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சு கேம்பஸாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனி டைம் கீப்பரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டைம் கீப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டெட்கோ கம்பெனியில் ப்ராஜெக்ட் செக்ரட்டரி, ஜாப் லொக்கேஷனு துபாயில். ப்ராஜெக்ட் செக்ரட்டரியாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி இன்டர்வியூ டிசைட் பண்ணணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். டெட்கோ கம்பெனியில் quantity surveyor manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனியில் ப்ராஜெக்ட் கியூஎஸ்ஸு டென்ட்ரிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். போஸ்ட் டென்ட்ரிங்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Eighty to ten years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். டெட்கோ கம்பெனியில் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மால் ப்ராஜெக்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பைலிங் டு ப்ராஜெக்ட் எண்டு வரைக்கும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். Posting senior construction manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பதினஞ்சுலேருந்து பத்தொம்போது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மால் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பைலிங் டு ப்ராஜெக்ட் எண்டு வரைக்கும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள்.
டெட்கோ கம்பெனியில் ப்ராஜெக்ட் மேனேஜரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Fifteen to nineteen years experience இருக்கணும். துபாய் எக்ஸ்பீரியன்ஸும் மால் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Ten years to eight years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான மெக்கானிக்கல் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். டெட்கோ கம்பெனியில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடி அல்லது கான்டாக்ட் நம்பரும் அட்ரஸ்லையும் டைரெக்டாக போயிட்டு ரெஸ்யூமே அப்டேட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கொடுத்துருக்க வெப்சைட்லேயும் நீங்கள் அப்டேட் பண்ணி பாருங்கள். இவங்கள்கிட்ட ப்ராஜெக்ட் நிறையா இருக்குது. டெட்கோ கம்பெனி டெட்கோ கம்பெனியில் ஃபினிஷிங் ஃபோர்மேனு, ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லக்ஸுரி வில்லாவில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனியில் ஜென்ரல் ஃபோர்மேனு, ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். டிப்ளமோ முடிச்சிருந்தா அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். Five to seven years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டெட்கோ கம்பெனியில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு, மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டெட்கோ கம்பெனியில் civil general foreman, job location துபாயில். டிப்ளமோ அல்லது எனி டிகிரி முடிச்சிருக்கணும். அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஸ்ட்ரக்சரில் ஜென்ரல் ஃபோர்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். டெட்கோ கம்பெனியில் சீனியர் கியூஎஸ்ஸு, ஹைரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். துபாய் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ பிஇ கியூ குவான்டிட்டி சர்வேயருக்கான டிகிரி முடிச்சிருக்கணும். சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனியில் M E P senior planning engineer, high-rise பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். ரெட்கோ கம்பெனியில் procurement engineer wooden department job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது எனி டிகிரி இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Five to seven years experience இருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். ரெட்கோ கம்பெனி அக்கௌண்டன்ட் அல்லது தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். அக்கௌண்டன்ட் டிகிரி முடிச்சிருக்கணும். ஃபைனான்ஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணாங்க. Five to ten years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். ரெட்கோ company land surveyor job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். லேண்ட்ஸ்கேப்லேயும் சர்வே லெவலிங் மிஷின்லேயும் டோட்டல் செக்ஷன்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். வில்லா ப்ராஜெக்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். Posting procurement engineer leader job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஹை ரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஜபல் அலியில் இவங்க ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. டேரெக்டாக போயிட்டு ரெஸ்யூம் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். சீனியர் ப்ரொக்யூமெண்ட் இன்ஜினியரு துபாய் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். ரெட்கோ கம்பெனியில் சீனியர் லாஜிஸ்டிக் மேனேஜரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மினிமம் பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். ரெட்கோ கம்பெனியில் posting senior logistic coordinator job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Five to seven years experience இருக்கணும். சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் லொஜிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். ரெட்கோ கம்பெனியில் சிவில் இன்ஜினியரு ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். டிஎம் லைசன்ஸ் வச்சுருக்கணும். Five to seven years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நம்பரில் ட்ரை பண்ணுங்கள். ரெட்கோ கம்பெனியில் H S officer H S inspector construction ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. மினிமம் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். டெட்கோ கம்பெனியில் store keeper assistant, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். Five to five years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்லேயும் லக்ஸுரி வில்லாவிலையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள்.
Posting senior project manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Sixteen to eighteen years experience இருக்கணும். ஹோட்டல் அண்ட் மால் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனியில் posting Q C engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Six to eight years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். டெட்கோ கம்பெனியில் போஸ்டிங்கு.
இன்றைக்கு துபாயில் தங்கத்தோட நிலவரம்: டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் முந்நூற்றி நாற்பத்தி மூணு ஐம்பது ஃபில்ஸு, டுவெண்ட்டி டூ கேரட்டு முந்நூற்றி ஒம்பது கிராம்ஸு செவன்ட்டி ஃபைவ் ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு இருபத்தி மூணு ரூபா ஐம்பத்தி மூணு பைசா. நம்ம சேனலில் சிவில் ரிலேட்டடான வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு துபாயில் ஜாப் வேக்கன்சி பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலில் சிவில் ரிலேட்டடான வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு
நான் சிவில் ரிலேட்டடான வீடியோ நிறையா இந்த சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் விசிட் விசாவில் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இதில் இருக்க எல்லா வீடியோவும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்க இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் civil friends. Thank you for வாட்சிங்.